Muyarchi KK YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி காலையில் நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோட ஒரு சுப நிகழ்ச்சிக்காக சென்னை போரூர் தாண்டினோன்னா குன்றத்தூர் ரோடு வழியாக ஒரு வீட்டுக்கு போனோம். சுப நிகழ்ச்சி அந்த வீட்டில் தான் பண்ணிட்டோம். அந்த வீட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அருமையான இடம். அந்த இடத்துல விவசாயம் பண்ணியிருக்காங்க. நெல், அதான் நெல் நம்ம சாப்பிட்றோம்ல அரிசி, அது பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா இது ஃபுல்லாக சுற்றி ஃப்ளாட்டாக இருக்குது, நடுவில் விவசாயம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா அவங்க அந்த விவசாயத்தை அந்த அந்த இடத்தோட ஓனர் வந்து விவசாயத்தை விட மனசு இல்லை, அதனால் அவர் அந்த விவசாயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அதில் நெல் போட்டிருக்காங்க. அது பாதுகாக்க ஒருத்தர் வச்சுருக்காங்க. அவர்கிட்ட விசாரித்தோன்னா அவர் சொன்னார், இது 3 மாதத்துல விளையிற நெல்லுங்க, இது ஒரு மூட்டை நெல் விதைச்சா அரை மூட்டை அரிசி கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். மற்ற டீட்டெயில் நம்மளுக்கு தேவையில்லை. சரின்னு அது நெல்லை பற்றி சில விஷயங்களை நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த சைடில் வந்து வேலி, ஏன்னா நிறைய வீடு வந்ததுனால சைடு வேலி போடாமல் உதய மரங்களை நட்டு வச்சுருக்காங்க. அது வேலி மாதிரியே அழகாக ஸ்ட்ரைட்டாக போயிருக்கு.
எவ்வளோ வந்ததுன்னு தெரியல.
எனக்கு இதை பார்க்கும்போது ஒரு சின்ன வயசில் ஒருத்தர் சொன்னது ஞாபகம் எனக்கு வருது. நெல் போடும்போது அது புல் மாதிரி தான் முளைக்கும், பச்சை கலரில் நிமிர்ந்து நிற்குமா, அப்படியே நம்மளை மாதிரி ரப்பா. ஆனால் அது என்னைக்கு தாழ்தோ அதை பழுத்து போய் அது நெல்லாகும் போது தாழும் போது தான் நம்மளுக்கு யூஸ் ஆகும். நம்மளும் ஒருத்தருக்கு தாழ்ந்து போனால் தான் நம்ம மற்றவங்களுக்கு யூஸ் ஆகுன்றத அந்த.